மூனு முழம் மல்லியப்பூ என்ன முட்டைக்கண்ணால் பாக்குதடி. முட்டைக்கண்ணு மல்லியப்பூ என்ன முட்டை சொல்லி கேக்குதடி. மூனு முழம் மல்லியப்பூ என்ன முட்டைக்கண்ணால் பாக்குதடி. முட்டைக்கண்ணு மல்லியப்பூ என்ன முட்டை சொல்லி கேக்குதடி. நான் காவலுக்கு மட்டும் இல்லடி, உன் கட்டிலுக்கும் கெட்டிக்காரண்டி. நான் சொடக்கெடுக்க சொல்லி தாரேண்டி, நீ கிட்ட வாடி. மூனு முழம் மல்லியப்பூ என்ன முட்டைக்கண்ணால் பாக்குதடி. முட்டைக்கண்ணு மல்லியப்பூ என்ன முட்டை சொல்லி கேக்குதடி. மீனாட்சி பல்வரிசை அது தாண்டி சீர்வரிசை. பொண்டாட்டி முத்துமுகம் அது தாண்டி சொத்து சுகம். உன்னோடு உறவாட நான் ஜென்மம் எடுத்தேன், துணி போட்டு மறைக்காம நான் எல்லாம் கொடுத்தேன். பொண்டாட்டி கட்டுக்கோப்பாயிருப்பதனாலே நரம்பு துடிக்குது நரச்ச பின்னாலே. தங்கம் என்றும் தங்கம் தானே, மீச நரைச்சாலும் சிங்கம் தானே. மூனு முழம் மல்லியப்பூ உன்னை முட்டைக்கண்ணால் பாக்குறதோ. முட்டைக்கண்ணு மல்லியப்பூ உன்னை முட்டை சொல்லி கூப்பிடுதோ. சோடியுள்ள காதலுக்கு சாதி இல்ல பேதம் இல்ல, சேத்துக்குள்ள பூத்தும் கூட தாமரைக்கு சேறு இல்ல. நீ ஒசரம் மிக ஒசரம் நான் எட்டி தொடவா. அடிக்கொடியே இளம் கொடியே நான் மடிமேல் விழவா. சோளக்காட்டுக்குள்ள சுகம் கண்டதால காலம் கண்ணுக்குட்டி தூக்குது வாழ. மாமனுக்கு தாங்கவில்லை இனி மாறாப்புக்கு வேலை இல்லை. மூனு முழம் மல்லியப்பூ உன்னை முட்டைக்கண்ணால் பாக்குறதோ.
முட்டைக்கண்ணு மல்லியப்பூ உன்னை முட்டை சொல்லி கூப்பிடுதோ. நீ காவலுக்கு மட்டும் இல்லையா, ஏன் கட்டிலுக்கும் கெட்டிக்காரையா? நான் சொடக்கெடுக்க சொல்லி தாரையா, நீ கிட்ட வாயா. மூனு முழம் மல்லியப்பூ என்ன முட்டைக்கண்ணால் பாக்குதடி. முட்டைக்கண்ணு மல்லியப்பூ என்ன முட்டை சொல்லி கேக்குதடி.